ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வேர்ல்டுலேயே ரொம்ப பிக்கஸ்டான ஊதுபத்தி இருக்குல்ல, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் பார்க்குறீங்களா, நீங்களா கம்பு மாதிரி இருக்குல்ல, இதுதான் அந்த பெரிய ஊதுபத்தி. இது வந்து எந்த எல்லாம் இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்கன்னா, சாண்டில் பவுடரும், sandal essential oil, gum powder, 24 natural resin water, கேக்கரோட், இவ்வளோ வச்சு தான் இதை வந்து பண்ணியிருக்காங்க, ரெடி பண்ணியிருக்காங்க. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 412 கேஜி இருக்குது. இதோட லென்த் வந்து 69 ஃபீட். இதோட பேர்னிங் டைம் பார்த்தீங்கன்னா மோர் தேன் 1 மந்த்னு போட்டிருக்காங்க. இது ஹேண்ட்மேடாக பண்ணது. ஸோ இது பண்ணுறதுக்கே அவங்களுக்கு வந்து 2 மந்த்ஸ் ஆகியிருக்கு. ஸோ நல்லா வாசனையாக இருந்து நிறைய ஃப்ராக்ரன்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. இவங்ககிட்ட என்ன பார்த்தீங்களா, அந்த ஊதுபத்தி பண்ணுற ஸ்டிக்கு, அந்த பவுட்ரு எல்லாமே அவங்களே வச்சுருக்காங்க. ஒருத்தவங்க வந்து அவங்க கையாலே ஊதுபத்தி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நல்ல வாசனையாக இருந்து பார்க்கவும் நல்லா இருந்து. Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.